அட்டகாசமாக இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னங்கிறத பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்துருக்க Zero Percentage. உண்மையுமே மீனாக்கு, அதாவது வீட்டில் ஒருத்தர்கிட்ட உண்மையை மறைக்கிறது, நான் இந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக அக்ரி பண்ணுறேன். பட் ஆனால் எல்லா விஷயமும் சொல்லவும் முடியாது, அந்த ஒரு இது இருக்குது. இந்த வரவு செலவு ரிலேட்டடானது இது மாதிரிலாம் வீட்டில் மறைக்கவே கூடாது. இது நான் எப்போயுமே சொல்கிறது தான். பட் சின்ன சின்ன மறைக்கிறதும் பொய்யும் தேவைப்படுது. மற்றவங்களோட உயிரவோ மற்ற விஷயங்களவோ இல்லை அவங்களோட வாழ்க்கையவோ அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ அதில் மீனா வந்து அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, கிறிஷோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும் இல்லையா ரோஹிணி பற்றி சொன்னால். ஆனால் அது தெரிய வர்றதான் அதுக்கான ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கிறதுங்கிறது இருக்குது. ஸோ இந்த இடத்துல மீனா எல்லாத்தையும் மறைச்சிட்ருக்காங்க. வீட்டில் ஒருத்தர் வந்து எல்லா உண்மைகளையும் மறைக்கிறாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க இன்றைக்கான எபிசோடில் டைலாக்ஸ் வந்து அந்த முட்டைக்காக இல்லை, உண்மையுமே ரோஹிணி மீனாக்காக அப்படிங்கிறதான் ஒவ்வொரு இடங்களையும் அதை ரொம்ப ஆழமாக காமிச்சிருக்காங்க. மீனா வந்து அப்படியே ரொம்ப ஒரு கில்ட்டியாக இவ்வளோ விஷயங்களை மறைக்கிறோம் அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு இருக்குது. அந்த குற்ற உணர்வு, அந்த ஒரு வருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் தாங்கி கொண்டுட்டு போக முடியாது இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக தெரியுது. ஸோ அங்கேருந்து ஒரு சேஞ்ச் வரும்னு நினைக்கிறேன். எனக்கோ ஒரு நாள் முத்துக்கிட்ட அவங்க உண்மையை சொல்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் அதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த நாள் தான் ஒரு ஹை வோல்டேஜ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மீனா முத்துக்கிட்ட சொல்லுவாங்களா இல்லை இயற்கையாகவே அது தெரிய வருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இன்றைய டைலாக்ஸ் எல்லாமே செமையாக இருந்துச்சு. அது மீனாவை ரொம்பவே பாதிச்சிருந்தாலும் உண்மையான விஷயந்தான். யா யார்கிட்டேயும் நம்ம அதுவும் குடும்பத்தில் பொய் சொல்லிகிட்டு இருக்கிறது நல்ல விஷயமே இல்லை. உண்மையை சொல்லுங்கள். என்ன ஒரு ரெண்டு திட்டு திட்டுவாங்க, பொதுவாகவே சொல்கிறேன், ரெண்டு திட்டு திட்டுவாங்க, அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க? அதை மறைச்சோங்கிற ஃபீலை விட அந்த ரெண்டு திட்டு குறைவு தான். கரெக்டாக ஏதோ ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அது பொதுவான இது முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய கருத்துக்கள் எப்போதுமே அடுத்த வாரம் என்ன கதை அப்படிங்கிறத ரிவீல் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க மோஸ்ட்லி. நானும் நினைப்பேன், ஐயோ ப்ரமோ வேறு போ ப்ரமோவே பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே இவங்களே அடுத்த வாரம்னு போட்டுறாங்க, அதனால் ப்ரமோவோட வியூஸ் குறையுது அப்படின்னு என்னோடய மைண்ட் வாய்ஸ் இருந்தது. இருந்தாலும் இந்த மாதிரி போடல, பார்ப்போம். ஸ்டேடியம்.